ஃபஸ்ட் டைம் யூனிஃபார்ம் போட்டு இன்றைக்கி தான் வந்து நான் வேலைக்கு போக போகிறேன். ஸோ வந்து மணி வந்து இப்போ எத்தனைனா 11:45. ஸோ 12 மணிக்கு நமக்கு லாகின் டைம். அப்படியே வந்து இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ துணியெல்லாம் அப்படியே துவைச்சி போட்டாச்சு. ஸோ வந்து இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு 1000 ரூபா மட்டும் வித்ட்ரால் போட்டுக்கலாம். நம்ம ஜெரோதாவில் வித்ட்ரால் போட்டு பார்த்துருப்பீங்க, பட் Zomato வில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வித்ட்ரால் போட போகிறேன். ஸோ Zomato வில் வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட் போயிட்டு வித்ட்ரா கொடுத்தோன்னா நமக்கு அவைலபிள் வந்து 2000 வரைக்கும் வித்ட்ரால் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் பெர் டே லிமிட் 2000ன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி வித்ட்ரா ஓகே கொடுத்துருவோம். எப்போ அக்கௌண்ட்டு க்ரெடிட் ஆகும்? உடனே ஆயிரும், ஆனால் பார்த்துக்கலாம். ஸோ நமக்கு ஜெரோதா அந்த இன்ஸ்டன்ட் பே அவுட் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரே செகண்டில் அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிருச்சு. இப்போ இது எதுக்காகனா 2 நாள் பெட்ரோல் போட தான். இன்றைக்கி நிலவரத்துக்கு நான் பெட்ரோல் போட்டேன். திங்கக்கிழமை நைட்டு தான் நமக்கு வந்து இந்த சேலரி இந்த வாரம் ஃபுல்லாக ஓட்டினது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து அப்டேட் ஆகும். ஸோ அதனால் வந்து வித்ட்ராவல் போட்டாச்சு. 2 நாளைக்கு பெட்ரோல் எதுவுமே பிரச்சனை இல்லை. அப்படியே வந்து கன்டினியூ பண்ணலாம். வீக்லி இன்சென்டிவ் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். நான் வர வர நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ லாகின் பண்ணலாம், வாங்க போகலாம். பாக்கெட் வித்ட்ராவல் சக்ஸஸ்ஃபுல் வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸோ காலைல சாப்பாடு வாங்கி பெட்ரோல் போட்டே 7.4 கிலோமீட்டர். இதை வந்து நம்ம லெஸ் பண்ணிக்கலாம். ஜீரோ பண்ணியாச்சு, லாகின் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இது வரைக்கும் இன்றைக்கி ஏர்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து டெய்லியில் 0 தான். இதை வந்து இன்றைக்கி எவ்வளோ ஆக்க முடியுதோ அவ்வளோ ஆக்கிடுவோம். Zomato டிஷர்ட் போட்டாச்சு. தொடங்கி தொடங்கி. ஸோ ஃபைனலி இன்றைக்கி தான் முழு Zomato ஆளாக நம்ம ஆகியிருக்கோம். நல்லா இருக்கு. ஆனால் டிஷர்ட் உண்மையிலே செம்ம கம்ஃபர்டபுள். சிட்டிக்குள்ளே இருந்தால் டிராஃபிக் ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் நான் எங்கள் ஏரியா வாங்கி இங்கே ஓட்டிகிட்டு இருக்கேன். இங்கே எப்போவுமே அதை விட கொடுமையாக டிராஃபிக் ஆகுதுங்க. ஹைவேஸ் பார்த்தீங்களா, டிராஃபிக் எவ்வளோ தூரம் நிற்கிது பாருங்கள். அந்த நேரத்தில் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு நின்றுச்சு. அதை என்னால் கவர் பண்ண முடியல. பார்ப்போம். பாகுபலியில் வர மாடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. நம்ம கூட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் இருக்காங்க. இந்த இவங்க ஒன்று, அடுத்து இந்த சைடு 2-3 பேர் இருக்காங்க. எல்லாத்தையும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். சங்கீதா ஹோட்டல் முன்னாடி நிற்கிறேன். ஸோ ஆர்டருக்காக வெயிட்டிங். அந்த காலத்தில் கிணறு வெட்டெல்லாம் ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாடு எங்கே இருக்கோ அங்கே வந்து சில்னஸ் அதிகமாக இருக்குமா. அதே மாதிரி இப்போ நான் ஒரு இடம் காட்ட பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஸோ அந்த மேலே மரம், இந்த சைடு வண்டி, கீழே வந்து அவ்வளோ சில்னஸாக இருக்குது. இந்த சாணிகள்லாம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அப்படின்னா இங்கே அதிகமாக ஸ்டே பண்ணியிருக்குன்னு அர்த்தம். அதுக்காக இங்கே தண்ணி இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. அந்த சில்னஸ் அதிகமாக எங்கே இருக்கோ அங்கே தான் பசுமாடு இருக்குமா. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டர் ட்ராவலுங்க. கெட் நெக்ஸ்ட்டாக இருக்கும். அதாவது ட்ரிப்பே வந்து 119, ரிட்டனுக்கு வந்து 20 ரூபா கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல. ஓகேங்களா? அது போக இவங்களும் தங்கமானவங்களாக இருக்காங்க. ஒரு குழந்தைய கொடுத்து ஒரு 20 ரூபா டிப்ஸு கொடுத்தாங்க. ஸோ மொத்தத்துக்கு 150 rupees worth. So tips ஒரு 20 ருபீஸ் உள்ளே போட்டுக்கலாம். ஆனால் அது எந்த ஏரியான்னு தெரியல. இப்போ நான் ரிட்டன் எங்கே போகணுன்னு எனக்கு தெரியல. நான் பாட்டுக்கு போக வேண்டியதான். ஆனால் நம்ம ஜோனுக்குள்ளே தான் இருக்கோன்னு காட்டுது. பார்க்கலாம், வேறு எதாவது ஆர்டர் வருதானே.
ஆனால் அந்த டிஷர்ட்டுங்க உண்மையிலே வந்து நான் போட்டதுலேயே கம்ஃபர்ட்டான டிஷர்ட்னா இதை தான் நான் சொல்லுவேன். எவ்வளோ டிஷர்ட்ஸ் போட்டிருக்கேன். இது வந்து இந்த டெலிவரி பாய்ஸ் வந்து நிறைய வேர்வை வரும் பார்த்தீங்களா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி காற்றோட்டமாக வந்து தயாரிச்சிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காற்றோட்டமாக இருக்குது. வேர்வை வேர்த்தாலும் வந்து வெளியில் போகிற மாதிரி ஈஸியாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்தடுத்து அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். வேறு எதாவது ஆர்டர் வருதான்னு தெரியல, பார்ப்போம். இந்த இடங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ க்ரீனரியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அழகாக அப்படியே போய்கிட்டு இருக்கேன். சில கஸ்டமர்ஸ்க்கு வந்து டவுட் இருக்குது. அதாவது என்னென்னா டிப்ஸ் வந்து ஆப்பில் போட்டால் எனக்கு வருமா வராதான்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் யாரும் Zomato கஸ்டமராக இருந்தீங்கன்னா அந்த 100% வந்துருதுங்க, ஜென்யூன் தான். ஒரு டெம்பிள் அப்படியே போகுது, நல்ல க்ரீனரியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ரூட்டு. ஆனால் என்ன ஹோட்டலே கிடையாது. எனக்கு என்னமோ தெரியலங்க, இந்த மாதிரி தான் ட்ரிப் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஜாலியாக ஒரு ஆர்டர் எடுத்தோமா, ஒரு 10 கிலோமீட்டர் போய் கொடுத்தோமா வந்தோமா, எனக்கு இதுதான் பிரச்சனை இல்லாமல் டிராஃபிக் இல்லாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா road. Nice view, nice road. நானும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அழகாக போய்கிட்டு இருக்கேன். மெயினாக இந்த வியூ தாங்க. நான் எங்கே போனாலும் இந்த மாதிரி ஒரு க்ரீனரி எனக்கு வந்துடுது என் ராசிக்கு. ஸோ இந்த ட்ரிப்பில் நமக்கு 147 ரூபா கிடச்சிருக்கு. ட்ரிப் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15.7 கிலோமீட்டர். ரிட்டனுக்கு 22 ரூபா கொடுத்துருக்காங்க. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி நான் வேலை பார்த்த ஒரு இடத்துல நிற்கிறேங்க. அந்த இடத்த காட்டுறேன் பாருங்கள். லெமன் ரைஸ் ஸ்டோரி தெரிஞ்சவங்களுக்கு அது தெரியும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருங்காட்டுக்கோட்டை சிப்காட்டுக்குள்ளே இருக்கேன். இதுக்குள்ளே லின்பாக்ஸ் பிளாஸ்டிக்ஸ்னு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணாங்க. ஆனால் இப்போ அந்த கம்பெனி பேரே வேறு மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது அந்த வியூ. அந்த இந்திய தேசிய கொடியும் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குல்ல. என் கம்பெனியை காட்டுறேன், ஆனால் அது ஏன் பேர் மாறிச்சு என்னன்னு எனக்கு புரியல. நான் லெமன் ரைஸ் அந்த கடை இருந்த இடத்தையும் காட்டுறேன் பாருங்க. இந்த இடம் தாங்க அந்த லெமன் ரைஸ் கதை எனக்கு நடந்த இடம். மதியானம் சரியான பசி. அப்போது ஒருத்தன் எனக்கு வாங்கி கொடுத்து அந்த பசியோட கொடுமையை தணிச்சார். சுரேந்தர் அவர் பேர். முள்ளே தான் அந்த கம்பெனி இருக்குது. ஆனால் அது க்ளோஸில் இருக்குது. க்ளோஸில் இல்லை, ஓப்பனில் தான் இருக்குது, வேறு நேமில் இருக்குது. ஸோ வந்து இதை தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் அந்த கம்பெனி நான் ஒர்க் பண்ணது. இது வந்து இந்துஸ்தான் யூனிலிவரோட ஒரு குரூப்பு. ஆனால் இப்போ பேர் வேறு மாதிரி இருக்குது, இல்லை அதே பேரில் தான் இருக்கான்னு தெரியல எனக்கு. ஸோ இதுக்குள்ளே தாங்க நான் வந்து டிஸ்பேச் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்தேன். அந்த இருக்கு பாருங்க மேலே. இதெல்லாம் ரொம்ப பழக்கமான ஒரு ஏரியா. அவ்வளோதான். இப்போ எங்கே போக போகிறோன்னு தெரியல. எங்கே ஆர்டர் வருதோ அங்கே போகலாம். ஸோ அடுத்த ஆர்டருக்காக வெயிட்டிங். இந்த நமக்கு கிளாண்ட் ஃபார்மானு ஒரு ஸ்டாக் உண்டு. ஆனால் அந்த கிளாண்டு, ஸோ நமக்கு கிளாண்டுன்னு ஒரு ஸ்டாக் இருக்குது. அந்த கம்பெனி தானே எதுன்னு தெரில. ஸோ அப்படியே போவோம். ஆர்டர் லேட்டுங்க, அப்படியே உட்காந்துருக்கேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஓகே, 24 ரூபாய் கலெக்ட் செய்யப்பட்டது. Wow China. கொஞ்சம் ரோடு இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரோடே இல்லைங்க, ஆஃப் ரோடும் உங்களுக்கு திறந்துருக்கணும். போகலாம். இதெல்லாம் ப்ரைவேட் இடம், இதெல்லாம் நம்ம கவர்மெண்ட்டை குறை சொல்லக்கூடாது. ஸோ ஒன்றுமே இல்லை, ரோடு கடங்க மேடுமா இருக்குது. சாப்பாடெல்லாம் கொண்டு வந்தால் கண்டிப்பாக செஞ்சிடும். நம்மளுடைய அடுத்த ஆர்டர் இந்த வாவ் சைனா இங்கே தான். ஸோ 35 கேர்ள்ஸ் ஹாஸ்டல் முன்னாடி நிற்கிறோம். சவிதாவில் அடுத்தபடியே போகலாம். இப்போ அடுத்த ஆர்டருக்காக வந்து பார்த்திங்கன்னா இதில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சவிதா காலேஜுக்கு உள்ள. நமக்கு அடுத்த ஆர்டரும் சவிதா தான். ஸோ ஆர்டர் வந்து வெயிட் ஆகிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. சங்கீதாவில் நிற்கிறேங்க. இந்த லைட்டில் என்னன்னு தெரிலங்க, திடீர்னு எரியுது. ஒருவேளை மழை பெய்யறதுனால ஆட்டோமேட்டிக் ஆன் ஆயிடுச்சா வெளிச்சம் இல்லைன்னு. ஸோ சவிதா காலேஜில் போயிட்டு நம்ம டெலிவரி முடிச்சுட்டு இப்போ அடுத்து வந்து சங்கீதாவுக்கு பார்த்து போய்கிட்டு இருக்கேன். சும்மா ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நின்றுட்டு இருக்கேன். பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், சில்லறை 20 ரூபா. போகலாம். எப்படி இருந்து எவ்வளோ பெரிய கடையாக எவ்வளோ பெரிய பிராண்ட் ஆக்கியிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு ரியல் மோட்டிவேஷன். ஓகே, நம்ம போய் ஆர்டர் வாங்க போவோம். எங்கே செல்லும் இந்த பாதை அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல, ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு பாதை. அப்புறமா ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் இந்த பாதை எங்கு போகுதோன்னு ஒரு பாட்டு உண்டு. ஆனால் அந்த படத்துல எல்லாம் ஆல்பம் சாங் சூப்பராக இருக்கும், அதையும் கேட்டு பாருங்க. இங்கே பாருங்களேன், ரோடே இல்லை, எங்கே போகிறேனே தெரில. கூகுள் மேப்பை நம்பி போய்கிட்டு இருக்கேன். நல்லபடியாக போய் சேர்த்தா சந்தோஷம். எப்போ இது ரிட்டர்ன் வர்றதுக்கு எனக்கு அரை மணி நேரம் ஆயிரம் போல இருக்கு. இங்கே பாருங்க, எங்கே போனாலும் நமக்கு அந்த பச்சை பசன்னு வந்துடுதுங்க. சூப்பராக இருக்குது. சென்னை சிட்டிக்குள்ளே இல்லை, அவுட்டில். இன்னும் 1 கிலோமீட்டர் போகணும். அப்படியே போகுது டபக்கு டபக்கு டபக்குன்னு. ஏய் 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 ஏய், போடா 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 போ. ஏமா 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 ஏமா. எங்க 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 செம்ம ஃபன்னாக இருக்கு. என்ன தீம் பார்க்கு இந்த ரோட்டுக்கு வாங்க ஒரு நாளைக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கு. இப்போ நம்ம ரோடு காட்டுப்பாதை மாதிரி போய்கிட்டு இருக்கு. Hi bro. அம்மா, ஹில் ஸ்டேஷனில் இந்த மாதிரி ட்ரெக்கிங் போவாங்க, அந்த மாதிரி இருக்குங்க. சின்ன பாதை. எப்படியோ ரோடு வந்துருச்சு, அது வரைக்கும் ஹாப்பி.
இன்னும் 150 மீட்டர் காட்டுது, ஆனால் டெட் எண்டு, ஒன்றுமே இல்லை. சரி, ஃபோன் போட்டு வர சொல்லுவோம். நல்ல வேலைங்க, பார்சல் வேறு டேமேஜ் ஆயிடுச்சு. அந்த ரோட்டில் வந்து நான் பாட்டுக்கு குதிச்சுட்டு வந்துட்டேன். அது தயிர் சாதம் பிஞ்சிருச்சு. ஏதோ நல்ல மனசுக்கு பண்ணி அவர் ஏற்றுக்கிட்டாரு. ஸோ இப்போ இது வரைக்கும் எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா 505 ரூபா ப்ளஸ் 140. ஸோ அப்படின்னா 605, 645 ரூபா. It's worth. So ஒரு கிட்டத்தட்ட 12 மணிக்கு தான் நம்ம ஜாயின் பண்ணோம். மணி இப்போது 4 மணி ஆகுது. 1, 2, 3, 4 மணி நேரத்துக்கு 600 ரூபா. It's very super. So அதனால் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, எனக்கு பேக் வந்து டெலிவரி ஆயிடுச்சு. ஸோ எம்எஸ்எஸ்க்கு போயிட்டு நான் வாங்கிட்டு அப்படியே நான் கன்டினியூ பண்ணுறேன். அதுக்கடுத்து நான் எப்போ லாகின் பண்ண போகிறேன்னு தெரியல. இன்னும் சாப்பிட்ற இனிமேல் தான் சாப்பிட்ணும். ஸோ சாப்பிட்டுட்டு ஆஃப்லைன் போயாச்சு அப்படின்னா இது என்ன பிரேக் லெஃப்ட்டு. ஓகே, சரி ஓகேங்க, நம்ம போய் பேக் வாங்கிடுவோம் ஃபஸ்ட்டு. நம்ம பேங்கை கொள்ளையடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு போலீஸ் வந்து நின்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பயங்க எனக்கு. இந்த பார்சல் வந்து என்ன சொல்கிறது, பிஞ்சு போகவும் உண்மையிலே நல்ல மனுஷன் ஏற்றுக்கிட்டாரு. இதே வேற யாராவது இருந்தால் அவ்வளோதான், இன்னைக்கு நமக்கு சங்கு தான். ஏதாவது பெனால்ட்டி போட்டிருப்பாங்க, இல்லை காசை நம்மகிட்ட வாங்கியிருப்பாங்க. கஷ்டப்பட்டு ஓட்டி போகிற எல்லாம் இதுலேயே போயிருக்கும். அதனால் விளையாட்டுத்தனம் கூடாது. பார்சலை வந்து பத்திரமா நம்ம இது பண்ணிக்கணும். நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் மெதுவாக தாங்க வந்தேன். சில இடத்துல குதிச்சுதான் வண்டி, ஸோ அதில் தான் லீக் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். பேக்கேஜிங் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் இந்த ரோட்டுக்கு என்ன பேக்கேஜிங்னாலும் கஷ்டம் தான். சரி ரைட்டு, முடிஞ்சு போச்சு. அடுத்து நம்ம ஒழுங்காக பார்த்துக்கலாம். மறுபடியும் இப்போ அதே ரோடு தான். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஐயோ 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 ஐயோ, இப்போ எவ்வளோ நாள் குதிச்சுக்கலாம். இப்போ வந்து நான் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் தான் போகிறேன். இன்னும் ஒரு கிலோமீட்டர் தான் காட்டுது நமக்கு நியர்பை. நல்ல வேலை, இல்லைன்னா இதுக்குன்னு மெனக்கிட்டு அலையணும். ஹரிராம் முழு நேரம் Zomato டெலிவரி பாய் ஆறதை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நான் யூனிஃபார்ம் போட்டேன், ரெயின் கோட் வாங்கினேன், அடுத்து இப்போ பேக் வந்துடும். அடுத்து அவ்வளோதான். நாம தான் நாம தான் சொல்லுவாங்கள்ல. சீக்கிரமாக ட்ரேடிங்க்கு வரணுங்க. இதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்காது. ஏதோ இப்போதைக்கு ஜாலியாக இருக்க மாதிரி இருக்கும். ஜாலியாலாம் இல்லை, கலருது. வந்து பார்த்தா தான் தெரியுது கஷ்டம் என்னன்னு. அம்மாடி சரி, வாவ் what a சீனியா, என்ன ஹாயாக இருக்கீங்க. செம ஜாலியாக குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்களேன். கடைக்கு போய் எதாவது சாப்பிட்லான்னு பார்த்தா சரி சமைச்சிருவோன்னு சொல்லிட்டு ஏதோ எனக்கு தெரிஞ்சதாச்சும் வெட்டி வச்சுருக்கேன். அங்கே அடுப்பில் சாப்பாடு வச்சுருக்கேன். மணி 5 மணி ஆக போகுது. இனிமேல் சாப்பிட்டு மறுபடியும் கிளம்பணுங்க. மணி 7 ஆச்சு. டிராஃபிக்கை பார்த்தீங்களா? இங்கேருந்து அப்படியே இந்த கடைசி வரைக்கும் பழையப்பா படத்தில் வரும் பாருங்க, அந்த மாதிரி டிராஃபிக் தான் அந்த கடைசி வரைக்கும். ஆர்டருக்காக வெயிட்டிங். ஸோ அது போக பேக் வந்து இப்போ தான் வந்துச்சு, மாட்டிட்டேன்.
போகலாம். இன்றைக்கி சனிக்கிழமைங்க போய் இவ்வளோ டிராஃபிக் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஃபுல்லாக சர்வீஸ் ரோடு தான், மெயினில் போகவே கூடாது. சரியான கடுப்பாகி போச்சுங்க. ஒரு கம்பெனி ஹுண்டாய் மொபீஸ்னு இந்த சைடு. ஸோ அது வந்து மெயின் கேட்டு, ஹுண்டாயோட மெயின் கேட்டு அந்த சைடு இருக்குது. 5 கிலோமீட்டர் சுற்றி அங்கே தான் நமக்கு லொக்கேஷன் காமிச்சு. அங்கே வந்து பார்த்தா உள்ள விட மாட்டேங்கிறாங்க, சுற்றி வர சொல்கிறாங்க. சுற்றி இங்கே வந்து பார்த்தா எப்போ 5-10 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா போயிட்டுருக்கேன். அதான் இப்போ தான் டிக்கெட் ரைஸ் பண்ணேன். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இதுக்கு இடையில இந்த ஒரு ஸ்பீட் பிரேக்கில் வேறு பறந்துட்டேன் வந்த வேகத்துக்கு. ரோடும் கண்ணுக்கு தெரியாமல் அங்கங்கே குண்டு மேடுமா இருக்குது. ஆர்டர் டிலே டிலேன்னு இவன் வேறு சொல்கிறான். வேகமாக 50க்கு மேலே போனால் அது வேறு வார்னிங் வருது. மொத்தத்துக்கு பாவங்க. ஆனால் டெலிவரி பார்ட்னர்ஸ்லாம் தயவு செஞ்சு உங்கள் வீட்டுக்கு யாரும் டெலிவரி பார்ட்னர் இருந்தால் கொஞ்சம் நல்லா நடத்துங்க. நல்லா நடத்தலாம் கூட பரவாயில்ல, திட்டாதீங்க. குழந்தைங்களே வந்து கொஞ்சம் மனுஷங்களை மதிக்க கற்றுக் கொடுத்து இது பண்ணுங்க. இவர் ஒன்றும் நம்மளை சொல்லலை, சொல்கிறேன் இருந்தாலும். ஸோ இப்போ தான் எப்போ வெளியில் போய் அடுத்த ஆர்டர் எப்போ எடுத்து இதுக்கே என்ன 4 கிலோமீட்டர் காட்டுது. இந்த கூகுள் மேப்பை நம்பி வந்ததுக்கு பாருங்கள், எங்கே நிற்கிறேன்னு எனக்கே தெரியல. இருட்டுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல காட்டுக்குள்ளே வந்து நிப்பாட்டியிருக்கு. ஃபோன் மட்டும்தான் தெரியுது, வேறு எதுவுமே தெரியல. லைட்டு போட்டால் இந்த அந்த சைடு தெரியுது பாருங்க மாடு. கடவுளே, என்னை ஏன் இப்படி சோதிக்கிற? ஸோ அப்படியே போகலாம். எப்படி இருட்டுக்குள்ளே இருக்கீங்க எல்லாரும்? வந்துட்டோங்க. இந்த எஸ்எஸ் ஹைதராபாத் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? செம்மையா. இங்கே தான் இப்போ தான் பிக் பண்ண வந்திருக்கோம்.
நம்ம டாட்டா ஃப்ளோருக்கு தாங்க வந்திருக்கோம். முடிந்தது. எவ்வளோ வந்திருக்கு? ஏர்னிங்ஸ் காட்ட மாட்டேங்குது, காட்டிடுச்சு. 70 ரூபாய். வெயிட் பண்ணி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன். ஸோ கெட் நெக்ஸ்ட் ஆர்டர் கொடுப்போம், போவோம்.
ரிவார்டுன்னு வருது, என்னன்னு வரமாட்டேங்குது. ஏ லிஃப்ட்டு, நான் வெளியே இன்னும் போகல. போகலாம். ஸோ நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணோம் இல்லையா, அதுக்கு தான் ரிவார்டு கொடுத்துருக்காங்க. Zomato உண்மையிலேயே மாஸ் பண்ணுறாங்க, பரவாயில்ல. நான் அந்த 10 கிலோமீட்டர் சுற்றினது வேஸ்ட்டாக போயிடும்னு நினச்சேன், காப்பாற்றிட்டான். டெலிவரி பண்ணிட்டேன். இந்த ரோடு பாருங்கள், நமக்கு செம சேலஞ்சிங்காக இருக்குது. ஒரு அரை கிலோமீட்டருக்கு அப்படி தான் இருக்குது. ஸோ நம்ம கோத்ரேஜ் பாம் குருவில் தான் இப்போ ஆர்டர் டெலிவரி பண்ணிட்டு வந்தேன். இன்றைக்கி ஒன்றும் பெருசாக ஆக்டிவாகவே இல்லைங்க. இந்நேரம் வந்து ஆர்டர் நிறைய வரணும், ஒன்றும் வரல. நேற்றுலாம் நல்ல பரபரப்பாக இருந்துச்சு. எவ்வளோ இது வரைக்கும் ஏர்ன் பண்ணியிருக்கோம்னா 793 + 140, எப்போனா 800, 900, 940 ரூபா தான். அடுத்து வந்துட்டாயா 3 months போச்சு. யார் அது? I have delivery bag, I will handle gracefully, confirm.
எப்படிக்கா போகணும்? லொக்கேஷனே புரியலையே. சரி நான் பார்க்குறேங்க. ஸோ ஒரு கேக் வந்து நம்ம வாங்க வந்திருக்கோம். கடை வந்து இதுதான். அப்படியே இந்த சைட் பார்த்தோன்னா சந்தோஷ சினிமாஸ் இருக்குது. இன்றைக்கி தான் நிறைய அள்ளலான்னு பார்த்தா இன்றைக்கி ஒன்றும் முடியல. மொத்தம் 13 ஆர்டரு. இன்னொரு ஆர்டர் எடுத்தால் இன்னொரு 100 ரூபா எக்ஸ்ட்ரா கிடைக்கும். பட் டைம் இல்லை, அவ்வளோதான் போதும். இன்சென்டிவ் செக் பண்ணி பார்த்தோன்னா அவ்வளோதாங்க, டைம் அப்புங்க. ஸோ இனிமேலாம் வாய்ப்பு இல்லை, நாளைக்கு பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கி நிலவரத்துக்கு அவ்வளோதான். 850, 950, 991 ரூபா இன்றைக்கி மொத்தத்துக்கு. ஸோ நமக்கு அந்த எக்ஸ்ட்ரா 10 கிலோமீட்டர் போனதுக்கு ஒரு 30 ரூபா அவங்களே கிஃப்ட் பண்ணுறாங்க. அதனால் ஓகே, அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா அந்த சவிதா காலேஜ். இதான் நமக்கு லாஸ்ட்டு கேக் ஒன்று வந்துச்சு, முடிச்சாச்சு, அப்படியே போய்கிட்டு இருக்கேன். ஸோ ஒரு வழியாக இன்றைக்கி வீடியோ வந்து முடிச்சாச்சு. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நாளை காலையில் நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.